ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய சிவாய நம நம சிவ வசிவய வய நமசி நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலை எனக்கு கற்றுத்தந்த எனது முன்னோர்கள், எனது குருமார்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய். நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு போட்டி தேர்வுன்னு கூட வச்சுக்கலாம், இல்லை ஒரு விளையாட்டு போட்டின்னு கூட வச்சுக்கலாம். தனக்கு எதிரில் உள்ளவர்களை வெற்றி பெறக்கூடிய இடமாக கூட பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் இருக்குது. அப்படிங்க பகைவர்களை வெற்றி கொள்வது, வெற்றி கொண்டுக்கிறது, பகைவர்களை வென்று வெற்றி கொள்வது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேர்வு, இதெல்லாம் போட்டி தேர்வுகள் அப்படிங்கிறது நமக்கு அதாவது நம்மை சார்ந்து மற்றவர்களிடமும் நம்ம போட்டி போட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலையை கொண்டு வர்றது. அப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, 1993ஆம் வருடம் பிறந்த ஒரு ஜாதகம், 4வது மாதம், தேதி வேண்டாம், அது எந்த ஊருன்றது வேணாம், ஜாதகத்தாரரை பெயரும் வேண்டாம். இந்த ஜாதகதாரர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போட்டியில ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா முயற்சி எடுக்கிறார். அப்போ அந்த ஒரு போட்டியில ஜெயிக்கணுன்றதுக்காக முயற்சி எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதற்காக சிறந்த பயிற்சி எடுக்கிறாரு, எல்லாமே எடுத்திருக்காரு. அப்போ அவர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த சிறந்த பயிற்சி எடுத்து அதில் ஜெயிக்கணுன்றதுக்கு போகும்போது அவருக்கு என்ன அப்படின்னா அந்த தசாபுத்தி காலங்கள் எந்த அளவுக்கு அவருக்கு பலன் தர போகுதுன்றதை அவருடைய ஜாதகத்துல எடுத்து அவர்கிட்ட நம்ம சொல்றோம். இந்த காலங்கள்ல நீங்க இந்த மாதிரி இறைவனை வழிபட்டு உங்களுக்கு நீங்க அந்த போட்டி தேர்வுக்கு போகக்கூடிய காலங்களாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு நிமிடம். அந்த போட்டியில நீங்க கலந்துக்கக்கூடிய காலமாக இருக்குது அப்படிங்கிறப்போ உங்களுடைய ஜாதகத்துல மூன்றாம் இடத்ததிபதியின், அதாவது ஒன்று நல்லா வச்சுக்கோங்க, மூன்றாம் இடத்து அதிபதியின் பார்வை பெறக்கூடிய இடம் எது அப்படின்றத பாருங்க. அந்த ஜாதகத்துக்கு அதே நேரத்துல மூன்றாம் இடத்து அதிபதிக்கு எந்தவித பாவக்கிரகமும் தொடர்பு இல்லாமல் இருக்குதான்றதை பார்த்துக்கோங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அவரோட ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள்ல அந்த மூன்றாம் இடத்து அதிபதியின் தசா இருந்ததுன்னா ரொம்ப நல்லது, ஒன்றும் தப்பு கிடையாது. மூன்றாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம் அப்படின்றது நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா அது வெற்றியை சொல்லக்கூடிய இடம்தான் மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்றோம். அதாவது போட்டியை சொல்லக்கூடிய இடம்னு சொல்றோம். மூன்றாம் இடத்து தசாவோ, மூன்றாம் இடத்து புத்தியோ, இல்லை மூன்றாம் இடத்ததிபதியின் அந்தர காலங்களோ, இல்லை மூன்றாம் இடத்து அதிபதியின் சூட்சம காலங்களோ, மூன்றாம் இடத்து அதிபதியின் பிராணம், சித்திரம், ஹோரா இது போல இருக்கக்கூடிய காலங்களை நீங்க எடுத்து அதற்காக பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குன்னு உள்ள ஒரு இறை வழிபாடு, அதாவது போட்டி தேர்வுகளுக்குன்னு உள்ளதும் போட்டிகளில் போய் ஜெயிக்கிறது அப்படிங்கிறதுக்கு உள்ள ஒரு இறைவனை போய் பார்த்தீங்கன்னாக்கா வழிபாடு பண்றதும், நீங்க அந்த போட்டியில கலந்துக்கக்கூடிய நேரத்தை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூன்றாம் இடத்து அதிபதியின் இப்போ நீங்க இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்துல போட்டி நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த மாவட்டத்துல இருக்க போட்டி நடக்குதுன்னா நீங்க அந்த மாவட்டத்துக்கு நீங்க அங்கிருந்து போகக்கூடிய நாளாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 8 மணி நேரம் பயணம் செஞ்சு அந்த இடத்துக்கு போய் அடைய வேண்டியது இருக்குது அப்படின்னா, நீங்க புறப்படக்கூடிய நேரத்தை வந்து அந்த மூன்றாம் இடத்து அதிபதியின் பிராணகாலம் அதாவது பிராணம், சித்திரம், ஹோரா இதுல ஏதேனும் ஒன்று இருக்கான்றதை பாருங்க. அது 3 நாள் இல்லாட்டி 5 நாள் பிராணகாலம் வருது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து அந்த காலத்துல பார்த்தீங்கன்னாக்கா நீங்க போய் சேரக்கூடிய நேரம் அப்படிங்கிறத அதை எடுத்து அதுக்காக செஞ்சு. அதே நேரத்துல மூன்றாம் இடத்து பிராணம் வரல, எனக்கு அது வந்து நடக்கக்கூடிய மூன்றாம் இடத்து பிராணம் கிடையாது, எனக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்ததிபதியின் பிராணம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறப்போ மூன்றாம் இடத்தின் சித்திர காலங்கள் இருக்கான்னு பாருங்க. இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அதுல எனக்கு சொல்லி கொடுத்த குருமார்கள் சொல்லி கொடுத்த வச்சு மட்டும்தான் நான் இங்கே பேசுவேன். நான் இன்னொருத்தருடைய இதை நான் எப்போதுமே எடுக்கிறது இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா ஏன்னா எல்லாருமே எல்லா விதத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதிவுல நிறைய பதிவிடுறாங்க. ஒவ்வொரு பாவகத்தை பற்றியும் நிறைய குருமார்கள் பல விதமாக பதிவிட்டுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்டெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் நாம அதை வந்து நமக்கு என்ன குருமார்கள் எந்த வழி காட்டியிருக்காங்களோ அதை பயன்படுத்தி நாம நம்மள்கிட்ட பலன் கேட்க வரவங்களுக்கு நம்ம சொல்றது நல்லது. அப்போ மூன்றாம் இடத்துவின் பிராணகாலம் இல்லை அப்படிங்கிறப்ப மூன்றாம் இடத்துவின் சித்திர காலங்கள் இருக்குது என்னைக்குன்னு பாருங்க, அந்த போட்டித் தேர்வு நடக்கக்கூடிய நேரத்துக்கு. அப்போ அந்த சித்திர காலங்கள் இங்கே வருது அப்படின்னா அதை பயன்படுத்திக்கோங்க. ஒரு 2 நாள் இருக்குது, ஆனா அந்த 2 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாம் இடத்து விதி இல்லாம அடுத்த பாவகத்தோட அதிபதியோட அதாவது சித்திர காலம் வருதுன்னா நீங்க அதற்கு முன்னாடியே போய் அந்த இடத்துல போய் தங்கி இருந்து அந்த நேரத்துல நீங்க புறப்பட்டு போறது நல்லது. என்னால் அவ்வளவு தூரம் போக வசதி இல்லை, 2 நாள்லாம் போய் ஒரு இடத்துல தங்கியிருந்து போட்டித் தேர்வுல கலந்துக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை அப்படின்றவங்க அந்த நேரத்தை சித்திர காலங்கள் இல்லாம, அதாவது மூன்றாம் இடத்துக்கு ஹோரை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது. அந்த ஹோரை காலம், அதாவது இது வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஹோரைன்றது வந்து எல்லாருமே சொல்றாங்க, இன்னைக்கு சூரிய பகவானின் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாக்கா காலை 6 to 7 சூரிய ஹோரை. நான் அந்த இதுக்கு வரல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தரோட தசா புத்தி அந்தர சூட்சம பிராணம் சித்திர ஹோரான்றதுல வரக்கூடிய 7வது நிலையில் வரக்கூடிய அந்த ஹோராவில் உங்களோட மூணாம் இடத்த அதிபதியின் ஹோரா காலங்கள் இருக்குது அப்படின்னா அந்த அந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் நேராக போய் இந்த போட்டித் தேர்வில் கலந்துக்கோங்க. ஆனால் அதற்கு முன்னாடியே மூன்றாம் இடத்த அதிபதியின் பிராணம் சித்திரம் வரக்கூடிய காலங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்போ என்ன செய்யுங்க, நீங்கள் அந்த காலத்தில் போய் இந்த போட்டித் தேர்வுகள், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சதுரங்க வல்லபநாதர்ன்ற ஒரு ஆலயம் இருக்குது. அந்த சதுரங்க வல்லபநாதர் ஆலயம்ன்றது திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா பூவனூர்ன்ற ஊரில் இருக்குது. இது எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க, எத்தனை பேர் அதை பயன்படுத்தியிருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இதுல இருந்து தெரியப்படுத்துறது, அந்த ஊருக்கு நீங்கள் போய் என்னைக்கு நீங்கள் போய் இதை வந்து வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய மூன்றாம் இடத்ததிபதியின் தசாபுத்தி அந்தர சூட்சம பிராண சித்ரா ஹோர வரக்கூடிய காலங்கள் எதுன்னு தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது பிராண காலமாக இருந்ததுன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நீடித்த காலங்கள் கூட இருக்கும். 6 நாட்கள் இருக்கலாம், 11 நாள் இருக்கலாம், 12 நாள் வரலாம், இது போல இருக்குது. அது ஒரு கணிதம் எடுத்து தான் சொல்லணும். இது எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த கணிதம் எடுக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது கால விரயம் நிறைய எடுக்கும் அப்படிங்கிறதுக்காக அது வந்து ஒரு பெரிய கணிதமாக போடணும் அப்படிங்கிறதுக்காக அது வந்து எடுக்கிறது இல்லை. ஒரு நிமிடம் நான் அந்த இதை வந்து உங்களுக்கு, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பெரிய நீண்ட கணிதம், அதை எடுத்து கொடுக்கறதுக்கு வந்து எல்லார் ஜோதிடரும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு உரிய அந்த கட்டணம் வந்து அதுக்காக கிடைக்காது. நாம் அதுக்காக சிரத்தை எடுத்து நம்ம செய்கிறவங்க போது அதற்கான தொகையை அவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அதை யாரும் செய்யறது இல்லை. ஆனால் எனக்கிட்ட வரக்கூடிய ஜாதகதாரர்களுக்கு அது மாதிரி கேட்கும்போது நான் அவங்கள்ட்ட சொல்லிடுறது, நீங்கள் தயவு செஞ்சு எனக்கிட்ட கொடுத்துட்டு போங்க, அது ஒரு பெரிய கணிதம், நான் போட்டு தான் எடுத்து தர முடியும், நான் உடனே உங்களுக்கு தர முடியாது, அதனால கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிற. இல்லைங்க நாங்கள் வெளியூர்ல இருந்து வரோம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்திருக்காங்க ஒரு ஜாதகதாரர்கள்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் அந்த ஜாதகருக்கு வெளியூர்ல இருந்து வரக்கூடிய ஜாதகதாரருக்கு சொல்லக்கூடியது ஒன்றும் இல்லை, நீங்கள் என்கிட்ட உங்களோட பையனோட ஜாதகமா பொண்ணோட ஜாதகம் எதை கொடுத்துட்டு போங்க, நான் உங்களுக்கு அந்த காலங்களை நான் வந்து கணிதம் போட்டு எடுத்து, ஐயா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது நான் எங்கேயும் சிஸ்டத்துலலாம், அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஆப் இருக்குது, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிஸ்டத்தில் இன்னைக்கு வந்து நிறையா வருது அப்படின்னு நான் அதை வச்சு எடுக்கிறதே கிடையாது. என்னோட ஒவ்வொரு விஷயமுமே பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆய்வு பண்ணுறது தான். நான் வந்து இந்த லேப்டாப்பில் இந்த கம்ப்யூட்டர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய சாஃப்ட்வேரை வச்சுக்கலாம். சாஃப்ட்வேர் அது எதுக்கு எடுக்கிறதுன்னு கேட்டிங்கனாக்கா ஜாதக கட்டத்தை நம்ம வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ஜாதகத்தோட அன்னைக்குரிய கோச்சார கிரகங்களுடைய நிலையை பற்றி பார்க்கறதுக்காக நான் எடுப்பேன். அவங்க வரக்கூடிய நேரத்தில், அந்த ஜாதகதார வரக்கூடிய நேரத்தில் அதில் கிரகங்கள் எந்தெந்த இடத்துல எத்தனை பாகையில இவங்களோட ஜாதக அமைப்புல அந்த கிரகங்கள் இருக்குதுன்றதை பார்க்கறதுக்காக அது பார்ப்பேன். ஆனால் கணிதம் போடக்கூடியது இன்னைய வரைக்குமே நான் எடுத்துக்கிறது என்னோட கையால தான் நான் கணிதம் போட்டு எடுத்துன்னு இருக்கேன். அப்போ அந்த சூட்சமும் பிராணம் சித்திரம் ஹோராலாம் போடுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 10 மணி நேரம்லாம் இருக்கு ஒரு சில ஜாதகங்களுக்கு.
அந்த மாதிரி இருக்கும்போது நான் அவங்கள்ட்ட சொல்லிடுறது, நீங்கள் எனக்கு டைம் கொடுங்க, நான் உங்களுக்கு பார்த்து தரேன்னு சொல்லி. இது எப்படி சொல்கிறேன்றதை பாருங்க. இதை நான் கணிதம் போடுறது எந்த விதம்ன்றது பாருங்க. இவ்வளவு தூரம் எடுக்கணும். அப்படியே பாருங்க, இந்த ஜாதகத்தில் தெரியும். ஜாதகம் இல்லை, நான் போடுற கணிதம். இதை நீங்கள் பாருங்க, இவ்வளவு தூரம் இதை வந்து நம்ம போட்டு தான் எடுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் முக்கியமாக கேட்கக்கூடிய அத்தனை நபர்களுக்குமே பார்த்தீங்கன்னா நான் இதை எடுக்கிறேன். இது போல் போட்டு தான் உங்களுக்கு நான் கணிதமே சொல்கிறேன். நீங்கள் நல்லா பார்த்துக்கலாம் அதை. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் எந்த ஒரு இதுலையும் அதாவது காப்பி அடித்து செய்கிற வேலை இல்லை. இது ஒருத்தர் சொல்கிறத வச்சுக்கிட்டு அதை எடுத்து செய்கிற வேலை இல்லை. இது என்னோட ஆய்வு, என்னோட ஆய்வுன்னு நான் திருப்பி என்னோடதுன்னு நான் சொல்லவே முடியாது. என்னோட பாட்டனுங்க, அதாவது பராசர முனிவர்லாம் கண்டுபிடிச்சிட்டு வச்சுட்டு போனதை அவங்க நமக்கு ஒரு பழத்தை சாரா புழிஞ்சு கொடுத்த மாதிரி, அதை வந்து எனது முன்னோர்கள் எனக்கு அதை சங்கால ஊட்டுன மாதிரி அவங்க சொல்லி கொடுத்ததை நான் இங்கே பயன்படுத்துறேன். நான் மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே எந்த விதமான ஒருத்தரை பார்த்து இங்கே செய்கிற வேலை எனக்கிட்ட கிடையாது. அதனால இந்த போல கணிதம் போட்டு கொடுக்கக்கூடிய ஜாதகதாரர்கள் உங்க இடத்துல ஜோதிடர்கள் இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட போய் கேளுங்க, செய்வாங்க. அவங்களுக்குரிய கட்டணத்தை கொடுங்க, அவங்க செஞ்சு கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. ஆனா அது கொஞ்சம் காலம் எடுக்கும் தான். இது போல வரக்கூடியதுல உங்களோட மூன்றாம் இடத்ததிபதியின் சூட்சுமம் பிராணம் சித்திர ஹோரா வரக்கூடிய நேரம் எதுன்னு பார்த்து அந்த நேரத்துல அந்த சதுரங்க வல்லபநாதர் பார்த்தீங்கன்னாக்கா, மறுபடியும் சொல்றேன், சதுரங்க வல்லபநாதர் ஆலயம் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்துக்கு அருகில் பூவனூர் கிராமத்தில் உள்ளது. அந்த ஆலயத்துல போய் உங்களோட ஜனனகால ஜாதகத்தை எடுத்துட்டு போங்க. மூன்றாவது இடத்து அதிபதியின் தொடர்பு உள்ள காலங்கள் எதுன்னு பார்த்து எடுத்துட்டு போய் அந்த நேரத்துல உங்களுக்கு நீங்க ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க உங்களோட குழந்தைகள் இதுல. அதற்கு தகுந்தாற் போல பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஒரு சில ஜாதகதாரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூன்றாம் இடத்தின் அந்தரம் சூட்சம பிராணம் சித்திரம் ஹோரா இருக்கும் பொழுதும் அவங்களுக்கு அந்த ஆலயத்துக்கு போய் வழிபடுறதுக்கு சில நேரத்தில் சந்தர்ப்பங்கள் கிடைப்பதில்லை. சரியான சந்தர்ப்பம் உள்ள ஜாதகதாரர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. இது எத்தனை பேர் சொல்றாங்கன்றதெல்லாம் தெரியும். நிறைய ஆலயம் இருக்குதுங்க. என்னால் அது அத்தனையும் பதிவிடுறதுக்கான நேர காலங்கள் எனக்கு போதாததுனால பார்த்தீங்கன்னாக்கா நான் சில நீண்ட வீடியோக்கள் போடும்போது நிறைய பேர் அதை பார்க்க மாட்டாங்கன்றதுக்காக நான் சுருக்கி போட வேண்டியதாக இருக்குது. அதாவது என்னோட வார்த்தைகளை வந்து மிகவும் கவனமாக அதை நான் சுருக்கி அதன்படி நான் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணங்கள் உள்ள அத்தனை ஜாதகதாரர்களும் சதுரங்க வல்லபநாதரை போய் வழிபடுங்க. அதற்கான காலங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து போகிறது மட்டும்தான் உங்களுக்கு பலனளிக்கும்.
அதை அடுத்து நீங்களா ஒரு இதை எடுத்து போகும்போது அந்த கோயிலுக்கு போனேன் எனக்கு பலன் இல்லைன்னு சொல்றது பகவான் மீது குறை சொல்லாதீங்க, பகவான் மீது தவறு சொல்லாதீங்க. நீங்க எடுத்துக்கக்கூடிய காலங்கள் சரியில்லைன்றதும் அதுக்கு அர்த்தம். ஒரே விஷயம் சொல்றேன், ஒரு மருத்துவர்கிட்ட போறோம், அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மருந்தை இப்போ இதை வந்து காலையில் நீங்க சாப்பிடணும். ஒரு மெடிக்கலுக்கு போய் மாத்திரை வாங்கினாலும் அந்த கவர்ல போட்டிருக்காங்க, காலை உணவுக்கு முன், மாலை உணவுக்கு பின், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இரவு உணவுக்கு பின்னும் முன்னும் அப்படிலாம் நிறைய எழுதியிருக்காங்க. ஏன் அதை அவங்ககிட்ட மொத்தமாக அவங்க மாத்திரை எடுத்து கையில அந்த கவர்ல போட்டு கொடுத்துட வேண்டியது தானே? காரணம், எதை எப்போ எந்த நிமிடத்தில் உண்டால் நம்ம உடலில் உள்ள நோய்கள் தீருமோ அதே போல பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதனை எந்த நேரத்தில் எந்த நிமிடத்தில் எந்த நாளில் ஒரு ஆலய வழிபாடும் நம்மளது போட்டிகளுக்கு நாம் தேர்வு செய்யக்கூடியது வெற்றி பெறக்கூடிய நாட்களையும் நாம சரியா கணிச்சு எடுத்து செய்யும் போது நிச்சயம் வெற்றி உண்டு. இதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதை நீங்க எடுத்துக்க வேண்டியது உங்களோட கையில தான் இருக்குது. அதனால இது போல மேலும் நிறைய ஆலயங்களை பத்தின விளக்கங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் நிறையா சொல்றேன். ஏன்னா ஆலயங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா தனியாக ஒரு புக்கே நான் வந்து போட்டு வச்சிருக்கிறேன். இதெல்லாம் பெரிய இது, அது வந்து நிறையா இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் ஒவ்வொரு ஆலயத்தையும் பற்றி நான் உங்களுக்கு அதுக்கு என்ன, அந்த ஆலயத்துக்கு போனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் பதிவிடுறேன். அதை திருப்பி இதில் வந்து நீங்கள் நிறையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.